இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா ரெண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இயேசுவானவர் ஞானத்தில் என்ன செஞ்சார்? விருத்தி அடைந்தார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஞானம் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க வேண்டிய ஸ்பெஷலான ஒண்ணு என்ன அப்படின்னா ஞானம். ஞானமாய் நடந்து கொள்ளணும். நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவோம், மா எங்கேயாவது போனீங்கன்னா ஞானமா இருக்கணும், ஞானமா பேசணும், யார்கிட்டையும் எனக்கு தேவையில்லாத வார்த்தையை என்ன செஞ்சிடக்கூடாது, பேசிடக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாரும் சின்ன பசங்கிட்ட சொல்லி அனுப்புவோம். அந்த ஞானம் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஏசப்பாட்ட கேளுங்க, ஏசப்பா ஞானம் விளங்க நான் என் வாயை என்ன செய்யணும், திறக்கணும். நான் எல்லார்ட்டையும் எப்படி பேசணும்னா ஞானமாய் பேசணும், எனக்கு கற்றுக் கொடுங்க. ஞானமாய் நம்ம பேசும்போது யாரையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், புண்படுத்த மாட்டோம். மற்றவங்களும் நம்ம நினைச்ச மாட்டாங்க, புண்படுத்த மாட்டாங்க. ஞானமாய் பேசுவோம். ஏசப்பா நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஞானமாய் பேசுறதுக்கு தான் ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஏசப்பாவு மாதிரி ஞானத்திலும் பலத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் நம்மளும் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும் அப்படின்னா பெருகணும், விருத்தி அடையணும். அதை ஏசப்பா நம்மகிட்ட ரொம்ப எதிர்பார்க்காங்க. நம்ம அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆமென். God bless you.